மொதல் மாதம் சம்பளம் வாங்கிட்டு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. நான் எப்படி நான் டீல் பண்ணேன்னா, அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து களை பறிச்சிட்டு இருக்காங்க. அந்த பேங்க்கில் இருக்கும்போது அந்த பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூறுரூவாயை ஒரு பத்து ரூபா சேர்த்து பதிமூணாயிரமா ஆக்கி அந்த பேங்க்கிட்ட சொன்னால், எனக்கு வந்து பத்து ரூபா கட்டாக தாங்க, பதிமூணு கட்டு. எதுக்குன்னு கேட்டாங்க. இல்லை எனக்கு வேணும் தாங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. அது அப்புறம் வந்து பதிமூணு கட்டு, பதிமூணாயிரம் ரூபாய்க்கு பத்து ரூபா கட்டுன்னா ஒரு கட்டு ஆயிரம் ரூபா, பதிமூணு கட்டு கொடுத்து ஒரு மஞ்சப்பை எடுத்துகிட்டு போயிருந்தேன். அந்த மஞ்சப்பையில் வச்சுட்டு அடுத்த நாள் வந்தேன். சர்ப்ரைஸாக எங்கள் அம்மாட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு. அடுத்த நாள் வரும்போது பார்த்தா அதே ஓலை குடிசை. வந்த பிறகு முன்னாடியே வந்துட்டேன். எங்கள் அம்மா களை பறிச்சுட்டு வந்தாங்க. அந்த கைத்து கட்டில் நான் படுத்திருந்தேன். வந்தோடனே எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஹாப்பி. என்னப்பா வந்துட்டியாப்பா? அப்படின்னு. ஆமாம் பாப்பா சொல்லவே இல்லை அப்படின்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. வாங்கம்மான்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மாவை அழைச்சிட்டு போய் சாமி மடத்துக்கு வாமான்னு சொன்னேன். அப்போ சாமி மடத்துக்கு வந்து சின்ன ஒரு ஃபோட்டோலாம் வச்சு அங்கே வந்தாங்க. கையை நீட்டுமான்னு சொன்னேன். ரெண்டு கையை நீட்டுங்கன்னு சொன்னேன். ரெண்டு கையை நீட்டினாங்க. பையில என்னப்பான்னு கேட்டாங்கன்னா ஒன்றும் சொல்லலை. நீ கையை நீட்டுமா அப்படின்னு சொன்னேன். கையை நீட்டினாங்க. என்னடா புள்ள புதுசாக சொல்கிறாங்களே அப்படின்ட்டு அந்த பையிலிருந்து ஒரு கட்டு பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா கட்டு கையில் வச்சேன். ரெண்டு கையில் இப்படி பார்க்குறாங்க. என்னப்பா நான் என்னுடைய முத மாச சம்பளமானேன். அதாவது அவங்களுக்கு அப்படியே கண்ணீர் தாதாரியா ஊத்துது. ஏன்னா அவங்கள பொறுத்தளவு இரநூறு நாள் வேலை உழைப்பு, அஞ்சு ரூபா களை பறிச்சாங்க. இப்போ ஆயிரம் ரூபா நாங்கள் அம்மாட்ட கொடுத்தோங்க ஒரு கட்டு. இரநூறு நாள் வேலை இருக்கிறது வந்து ஒரு கையில கொடுக்கும்போது அவங்களால வேலை கிடைக்காம இரநூறு நாள் சம்பளத்தை யாரு கொடுத்தா எப்படி மகிழ்ச்சி அடைவாங்களோ அது மாதிரி அவங்களுக்கு அப்படியே யோசிக்க, என்னப்பா சம்பளமாங்கிறாங்க. ஆமாம்மா இவ்வளவுதாங்கிறாங்க. ஒரு கட்டு வைக்கும்போது பதிமூணு கட்டுக்குள்ளது அவங்களுக்கு தெரியாது, சர்ப்ரைஸால இருக்கு.
பா ஆ, ஆ, ஆ. அதான் இருக்க வேற மிச்சம். ஆ, ஆ.
ஒரு கட்டு வைக்கும்போது அவங்களுக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. அதுக்கு பிறகு வந்து ரெண்டாவது கட்டு, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. எங்க அம்மா முகத்தை பார்க்கறேன், கொட்டுறாங்க அழுக,
ஆனந்த கண்ணீர்.
ஆனந்த கண்ணீர். என்னப்பா இவ்வளவுதாப்பா சம்பளம்? ஏமா உன் மகனுக்கு மாதந்தோறுமா இந்த பணம் உனக்கு தர்றமா, மாதந்தோறுமா நீ கவலையை விடுமா, களை பறிக்கிறத விடுமா அப்படி சொல்லும்போது சாமி ராசான்ட்டு அப்படியே கீழே வச்சு என்னை கட்டி பிடிச்சி அழுதாங்க பாருங்க. இன்னமும் ஞாபகம் இருக்கு. ஒரு முறை நான் வந்து பிறந்திருக்கும் போது ஆனந்த அழுகை எல்லா கிராமத்தில் உள்ளவங்க சொல்லிருப்பாங்க.